ஹாய், உங்கள் எல்லாத்துக்கும் வணக்கம். நான் உங்கள் Muthu Reports சார்பாக உங்கள் முத்து பிரகாஷ் பேசுகிறேன். நான் இன்றைக்கி பேசுகிற டாபிக் பேர் எதை பற்றி பேச போகிறோம் நீங்கள் எல்லோரும் பார்த்துட்ருக்கீங்க. நான் இன்றைக்கி பேச போகிற டாபிக் பேரை வேறு எதுவும் இல்லைங்க, நம்ம கமலஹாசனோட தக் லைஃப்னு வந்துச்சு. நம்ம மாநிலங்களவை உறுப்பினராக ஆகப்படக்கூடிய நம்ம கமல்ஹாசன் அவர்களுடைய தக் தக் லைஃப்னு ஒரு படத்துடைய ட்ரெய்லரை வந்து ரிலீஸ் பண்ணாங்க. அந்த படத்தை பற்றி இது பண்ணாங்க. அது நிகழ்ச்சியில் ஒன்று ஒரு வார்த்தை விட்டுட்டாரு. அதாவது கன்னடம் வந்து தமிழ்லேருந்து பிறந்த மொழி தான். சிவராஜ்குமார், கன்னட சூப்பர் ஸ்டார் சிவராஜ்குமார் பக்கத்தில் இருந்தார். அப்போ சிவராஜ்குமார் வச்சுட்டு கன்னடம் வந்து தமிழ்லேருந்து பிறந்த மொழி தான், அதனால் கன்னடர்களும் நம்ம சகோதரர்கள் தான், அந்த சகோதரர் நம்ம சிவராஜ்குமார் இங்கே வந்திருக்காருன்னு சொல்லியிருக்காரு. நம்ம சிவ சிவராஜ்குமார் சிரிச்சுக்கிட்டே இருந்திருக்காரு கன்னட சூப்பர் ஸ்டார். ஸோ இதனால் இப்போ கொந்தளித்த கன்னட அமைப்புகள் என்ன சொல்கிறாங்களா, நம்ம பாஜகவுடைய முன்னாள் முதலமைச்சர் எடியூரப்பா என்ன சொல்கிறாரு, இப்போ கமலஹாசன் தப்பான வரலாறு சொல்றாரு, கன்னட வரலாறு தனியாக அவர் தப்பாக சொல்லிட்டாரு தப்பாக சொல்லிட்டாருன்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காரு. சரி, இவர் தான் இப்படி பேசுகிறாருன்னு பார்த்தா இப்போ அவர் வந்து நம்ம எடியூரப்ப, நம்ம சீதாராமையா, காங்கிரஸ் கட்சியோட முதலமைச்சராக இருக்கக்கூடிய சீதாராமையா இதே சொல்றாரு, கன்னட மொழி வரலாறு தெரியாமல் நம்ம கமலஹாசன் வாயை விட்டாரு, அவர் அவர் படிச்சது தப்புன்னு கன்னடம் சொல்லியிருக்காரு. கன்னட அமைப்புகள் வாட்டாள் நாகராஜ் இவங்கெல்லாம் என்ன பண்ணுறாங்க, இவங்கெல்லாம் என்ன சொல்கிறாங்க, கன்னட அமைப்பு வந்து கமலஹாசன் மன்னிப்பு கேட்கலன்னா நான் பகிரங்க அவர் மேலே படத்தை ஓட விட மாட்டேன், ஈட விட மாட்டேன்னு சொல்கிறாரு. Right, okay. கன்னட மொழி எங்கேருந்து தான் பறந்துச்சு? கிமு நானூற்றி ஐம்பது நானூற்றி ஐம்பது தான் வரலாறு அவங்களுக்கு. நமக்கு கிமு முந்நூறு, அதாவது ஹிப்ரு ஸ்பா ஹிப்ரு மொழி, அதுக்கப்புறம் லத்தீன், இந்த மொழிகளை விட மூத்த மொழி நம்ம தமிழ் மொழின்றது உலகறிஞ்ச உண்மை. ஆனால் கன்னட அமைப்புகள் ஏன் வந்து மாதிரி பைத்தியகாரத்தனமாக பண்ணுறாங்கன்னு நம்ம யாருக்குமே சரியாக தெரியல. ஸோ இந்த பேச்சு தான் இங்கே வந்து போயிட்டு இருக்குது. இதனால் தக்லைஃப் படத்தை வந்து கர்நாடகாவில் ரிலீஸ் ஆகுமா போடாதான்றது வந்து எதிர்பார்ப்பை வந்து ஏற்படுத்திட்டு இருக்கு. பயமாக இருக்குது, ஏன்னா இவனுங்க ஏதாவது பண்ணுவாங்கன்ட்டு. ஸோ அதுக்கப்புறம் கேரளாவில் போய் கமல்ஹாசன் படம் ரிலீஸ் ப்ரொமோஷனுக்கு போயிட்டப்போ கமல்ஹாசன் அவர்கிட்ட கேட்டப்போ சொல்லியிருக்காங்க, ஸோ இது வந்து நான் கேட்டு நான் சொன்னது உண்மைதான், கன்னட மொழி வந்து தமிழ் மொழிந்து பிறந்தது, இதுக்கு உண்டான ஆதாரங்கள் எவிடன்ஸ் மொழி மொழி ஆராய்ச்சியாளர்கிட்ட விடுறேன், நான் மன்னிப்புலாம் நான் கேட்க மாட்டேன்னு சொல்லிக்கிட்டு க கமல்ஹாசன் சொல்லிட்டாரு. கன்னட ரசிகர் வேணாம் போன்ற முட்டாள் அமைப்புகள் ஒன்று இருக்கும். இவங்கெல்லாம் அடிக்கடி க தமிழர்களை அடிக்கிறது, காவிரி பிரச்சனை தமிழர்களை அடிக்கிறது, உதைக்கிறது, இது மாதிரியான போக்கிரியானம் பண்ணிட்டு ஒரு கட்சி அங்கே இருக்குது. நம்ம பார்த்துருப்போம். நம்ம கன்னட வாட்டல் நாகராஜோட அவர்களுடைய கட்சி அது. இவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, அவங்க வந்து படத்தை நாங்கள் ஓடணும் பண்ண கமல்ஹாசன் பகிரங்கமாக மன்னிப்பு கேட்கணும், கன்னட மொழி வரலாறு தெரியாமல் பேசிட்டார். ஆமாம், இவங்கெல்லாம் கன்னடத்தில் அப்படியே புலியில கன்னட இலக்கியத்தை அப்படியே கரைச்சி குடிச்சவங்க பாருங்க பேசுகிறாங்க. கன்னட மொழியின் பிறப்பு திராவிட மொழிகளான தமிழ், தெலுங்கு, மலையாளம், துளு, அதுக்கப்புறம் இந்த மொழியிலேருந்து வந்தது தான் கன்னடான்றது எல்லாத்துக்கும் தெரியும். அவங்கக்கிட்ட இப்போ கையில் கூகுள் சர்ச் இருந்தால் அதை தோண்டி கூட அவங்க பார்த்துக்கலாம். அந்த தான் உண்மை, உண்மை, உண்மை. ஸோ இது தெரியாமல் தக் லைஃப்பில் ஏதாவது அரசியல் பண்ணுறதுக்காக பாஜக ஆரம்பித்தாங்க. அவங்களுக்கு அவங்கள எதிர்த்து நம்ம குரல் கொடுத்தா ஓட்டு பண்ணுற பயத்தில் காங்கிரஸ் இதை வந்து கமலஹாசன் அவர்களுக்கு எதிராக பேசுது. ஸோ கன்னட படம் கர்நாடகாவில் தமிழ் படம் ரிலீஸ் ஆகலைன்னா கேஜிஎஃப் டூ வரப்போகுது. அதுக்கப்புறம் Kantara K G F three sorry K G F three Kantara இந்த மாதிரி படங்கள்லாம் வரப்போகுது. அதுக்கு நாங்கள் வந்து ரிலீஸ் பண்ணாம விட்டா உங்கள் மார்க்கெட் என்ன ஆகும்னு அவங்களுக்கே தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். தமிழ் படத்தோட மார்க்கெட் ஓவர்சீ இருக்குது. ஆனால் ஓவர்சீ மார்க்கெட் கன்னட இண்டஸ்ட்ரி வந்து தமிழ், தெலுங்கு, ஹிந்தி, மலையாளம் இந்த நாலு இண்டஸ்ட்ரியை காலை நம்பி தான் கன்னட இண்டஸ்ட்ரி இருக்குன்றது உலகறிந்த உண்மை. ஸோ அதனால் கன்னட அமைப்புகளை கொஞ்சம் நீங்கள் பார்த்து பேசணும். இதில் உங்கள் கன்னட இண்டஸ்ட்ரி கலைஞர்களும் தான் பாவம், அவங்க பொழப்பு இதில் இருக்குன்னு நம்பி என் வீடியோ நான் முடிச்சுக்கிறேன். பாய் பாய்.